அரசியல் கட்சிகளின் பொதுக்கூட்டங்கள், ஊர்வலம் உள்ளிட்டவற்றுக்கான வழிகாட்டு நெறிமுறைகளை ஜனவரி 5ஆம் தேதிக்குள் வெளியிட தமிழக அரசுக்கு சென்னை உயர்நீதிமன்றம் ஆணையிட்டுள்ளது. தவெக தலைவர் விஜய் கரூரில் பரப்புரை மேற்கொண்டபோது ஏற்பட்ட கூட்ட நெரிசலில் சிக்கி 41 பேர் உயிரிழந்தனர். இதனைத் தொடர்ந்து அரசியல் கட்சிகள் சாலை ஊர்வலங்கள், கூட்டங்கள் நடத்த வழிகாட்டு நெறிமுறைகள் வகுக்க ஆணையிடக் கோரி சென்னை உயர்நீதிமன்றத்தில் பொதுநல வழக்குகள் தாக்கல் செய்யப்பட்டன. இந்த வழக்குகளை விசாரித்து வந்த உயர்நீதிமன்றம் இன்று தீர்ப்பளித்தது. அதில் வரும் ஜனவரி 5ஆம் தேதிக்கு முன்னதாக இறுதி வழிகாட்டு நெறிமுறைகளை தமிழக அரசு வெளியிட வேண்டும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் தமிழக அரசு வெளியிடும் வழிகாட்டு நெறிமுறைகளில் ஏதேனும் ஆட்சேபனை இருந்தால் சென்னை உயர்நீதிமன்றத்தை நாடலாம் என்று தெரிவித்து வழக்கை முடித்து வைத்தனர்.